To M S K life clinic foundation. இது வாழ்வியல் மேம்பாட்டு நிறுவனம்.
இந்த திருமணம் சார்ந்த நடத்தை பண்பியல் பிரச்சனைகள் அதிகமாகிட்டே இருக்குது. அதில் பல பேர் வந்து எனக்கு எல்லாமே தெரியும்னு சொல்லி அவங்க மிகப்பெரிய ஒரு சிக்கலில் மாட்டிக்கிறாங்க. இன்றைய சூழ்நிலையில் வந்து திருமணமான பெண்களும் சரி ஆண்களும் சரி தன்னுடைய வளர்ச்சிக்கான வாழ்வியல் முறைகளை உளவியல் ரீதியாக கற்றுக்கொண்டு அல்லது புரிந்து கொண்டு அதன் அடிப்படையில் செயல்படுவதை அவசியம் என மேல்மட்ட மக்களை தவிர சாமானிய மக்களுக்கு தெரிவதில்லை. இன்றைக்கி நிறைய பேர் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, எனக்கு எல்லாம் தெரியும், நான் என்ன அட்வைஸ் அடுத்தவங்கள்ட்ட கேட்குற அளவுக்கு அவ்வளோ மோசமாக அப்படிங்கிறாங்க. மருத்துவம் எப்படியோ அதே போல தான் மனோதத்துவம். உன்னுடைய வாழ்க்கையை மாற்றி அமைத்துக்கொள்ள யாரெல்லாம் தன்னை உயர்த்தி கொள்ள விரும்பவில்லையோ இவர்களெல்லாம் ஒரு வகையில் உளவியல் ரீதியாக பாதிக்கப்பட்டவர்கள். டெலியூஷன் ஆஃப் கிராண்டியருங்கிற ஒரு உளவியல் பாதிப்பு இருந்ததுன்னா அவங்க யார் சொல்வதையும் கேட்க மாட்டாங்க. தான் சொல்வதுதான் சரின்னு சொல்லி தன்னைத்தானே அழித்து கொண்டிருப்பார்கள். எந்த வகையிலும் தன்னுடைய வளர்ச்சிக்கு வர மாட்டாங்க. இன்றைக்கி பல பெற்றோர்கள் தங்களுடைய ஆசை மகள் அல்லது மகன் இருவருமே திருமண வாழ்க்கையில் சரியான முறையில் வாழ முடியாமல் இருக்கிறார்கள் என்பதை கஷ்டப்படுகிறார்கள். பெற்றோர்கள் கஷ்டப்படுவதை அவர்கள் புரிந்து கொள்வதில்லை. எல்லாம் எனக்கு தெரியும் என்ற மனநிலையில் தன்னைத்தானே வருத்தி கொள்கிறார்கள். பலர் தவறான முடிவுக்கும் சென்று விடுகிறார்கள். ஆகவே ஒரு குடும்பம் என்பது கற்பனையானதல்ல, திருமண வாழ்க்கை என்பது கற்பனையான ஒரு நிகழ்வல்ல, பல்வேறு மூளை முடுக்குகளை கொண்ட ஒரு பயணம். இந்த பயணத்தை உளவியல் ரீதியாக புரிந்து கொள்வதற்குத்தான் மேரேஜ் ஃபிட்னஸ் தெரப்பி என்பதை எங்களுடைய எம்எஸ்கே லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷன் உருவாக்கியுள்ளது. பல பெற்றோர்கள் நான் யாருக்குமே தப்பு செஞ்சதே இல்லை, நல்லாத்தே இருந்தேன், ஆனால் என்னுடைய மகனுக்கோ மகளுக்கோ ஏன் இப்படி நடக்கிறது என்று கேக் கேள்வியை கேட்கிறார்கள். பல திருமணமான பெண்ணும் சரி ஆணும் சரி, நான் யாருக்குமே தவறு செய்ததில்லை, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது என்று கேட்கிறார்கள். தவறு செய்தவர்களுக்கு நல்லது நடக்க வேண்டும் என்ற நியதி இல்லை. ஆகவே வாழ்க்கை என்பது பல்வேறு சூழலை புரிந்து கொள்வதற்குத்தான் வாழ்வியல் ரீதியான கன்சல்டன்சி அவசியம். பலருக்குள்ள கேள்வி என்னென்னா, நான் ரொம்ப நல்லவன், யாருக்குமே தப்பு செஞ்சதே இல்லை, தவறானதை நினைக்கிறதும் கூட இல்லை, நான் எல்லாத்துக்கும் நல்லது செய்கிறேன், எனக்கு ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. அப்போ நல்லது அப்படிங்கிறத இவங்களுக்கு நல்லது தான், ஆனால் யாருக்கு நல்லது செய்கிறேன் அப்படிங்கிறது அவசியம் அல்லவா? இவங்க சிங்கத்துக்கு நல்லது செய்கிறேன்னு சொல்லிட்டு அதுக்கு பல்லு விளக்கி விட்டாலோ, அல்லது சிங்கத்துக்கு நல்லது செய்கிறேன்னு சொல்லிட்டு அதுக்கு பக்கத்தில் வந்து நின்றுக்கிட்டு அதுக்கு மட்டன் எடுத்து ஊட்டி விட்டாலோ, அது வந்து சிங்கம் இவங்க நல்லதான் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை அக்செப்ட் பண்ணிக்குமா?
இப்படி இவர்கள் தங்களுக்குள் ஏற்பட்ட கருத்து கோட்பாட்டின் அடிப்படையில் மக்களிடத்தில் நடந்துவிட்டு தன்னை மாற்றிக்கொள்ளாமல் மக்கள் ஏன் இப்படி நடக்கிறார்கள் என்று கேள்வி கேட்டு தன்னைத்தானே மனச்சிக்கலுக்கும் மன அழுத்தத்துக்கும் மக்கள் சார்ந்த வெறுப்பு நிலைக்கும் தங்களை உருவாக்கி கொள்கிறார்கள். அதிலிருந்து வெளிவருவதற்கு தான் வாழ்வியல் ரீதியான உளவியல் பகுப்பாய்வு, நடத்தை சார்ந்த பகுப்பாய்வு அவசியங்கிறத உங்களுக்கு நாங்கள் விழிப்புணர்வு செய்கிறோம். பலருடைய கேள்வியே இதுதான்.
நம்ம வந்து நல்லவன் தான், ஆனால் சிங்கத்துக்கு முன்னாடி போய் நின்னா ந சிங்கத்துக்கு வந்து நல்லவன்னு தெரியுமா, அதுக்கு சாப்பாடுன்னு தெரியுமா? அதே மாதிரி தான் நம்ம வந்து நல்லவனாக இருக்கிறோம், உண்மையாக இருக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்தை தாண்டி நம்ம எங்கே போகிறோமோ அவங்களுடைய இயல்புத்தன்மையில் தான் அது நடக்கும். நாம் நல்லவங்கிறதுக்காக வந்து நம்மை சுற்றியுள்ள மிருகங்கள் நல்லவராக மாற மாட்டாங்க. அப்போ நமக்கு வந்து நல்லவங்களாக தெரிஞ்சாங்க, நம்மளாம் அசம்ஷன் பண்ணிட்டோம், ஒரு சில சாம்பிளிங்கை வச்சு, நம்ம ஒரு சாம்பிளிங் ப்ராசஸை வச்சு நம்ம வந்து நல்லவங்கன்னு நினச்சிட்டோம். ஆனால் அந்த சாம்பிளிங் வந்து தப்பு, ரேண்டம் தான். நாங்கள் அதனால தான் இந்த மேரேஜ் ஃபிட்னஸ் அப்படிங்கிற ஒரு கோர்ஸை கொண்டு வந்ததுக்கும், மேரேஜ் இன்டெலிஜென்சின்னு கொண்டு வந்ததுக்கும், ப்ரைடல் இன்டெலிஜென்சின்னு கொண்டு வந்ததுக்கு காரணமே இதுதான். பல பெண்களும் சரி ஆண்களும் சரி பழக்கத்தின் அடிப்படையில் அவங்க பேசுகிற வார்த்தைகள் வந்து எப்பவுமே வந்து மகிழ்ச்சிகரமாக இருக்க மாதிரி இருக்குமே தவிர ஆனால் உண்மையில் இருக்காது. அது உண்மையில் வந்து வாழ்ந்து பார்க்குறதப்ப தான் அவங்க உணர்வாங்க நம்ம ஏமாத்துறோம்னு சொல்லி. அப்போ திருமணத்துக்கு முன்னாடியே சம் செக்லிஸ்ட் இப்படிங்கிற முறையில் அப்ரோச் பண்ணிட்டோம்னா அதிலிருந்து நம்ம வச்சுக்க மாட்டோம். அதாவது ஒன்றை விரும்புறதுக்கு முன்னாடி அது நமக்கு பாசத்துக்கான விருப்பமா இல்லை நம்மளுடைய மகிழ்ச்சியை கொண்டாடுறதுக்கு வந்து புலிக்குட்டியை வளர்த்துற மாதிரி அல்லது வந்து ஒரு ஹார்ம்ஃபுல் அனிமலை வளர்த்துற மாதிரி நம்ம பண்ணை வளர்ப்பு மிருகமாக நினச்சி அது மிருகத்தை அடித்து திங்கக்கூடிய மிருகத்தை வளர்த்திட்டோம்னா அது வந்து நமக்கு வந்து உணவு அப்படின்னு தான் நினைக்குமே தவிர, நம்மளே அது உணவாக தான் பார்க்குமே தவிர நம்ம உணர்வாக பார்க்காது. இப்போ இந்த விஷயத்தை தெரிஞ்சுட்டுக்குமே அப்படிங்கிறது தான் முக்கியம். நம்மளுடைய கவலையோ நம்மளுடைய துன்பத்தையோ மற்றவர்கள் புரிந்து கொள்ள மாட்டாங்க. மற்றவங்க சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை, நீ முன்னாடியே யோசிச்சிருக்கலாம்ல, முன்னாடியே நாங்கள் சொல்லி கேட்கலையல்ல அப்படிங்கிற வார்த்தை தான் சொல்லுவாங்க. நம்மளும் என்ன நினச்சிருப்போம்னா இது ஒரு சின்ன விஷயம் தானே அப்படின்னு நினச்சிருப்போம். நாங்கள் நிறைய இடங்களில் பார்த்தது என்னென்னா, நாங்கள் ஒவ்வொரு வாரம் ஒரு அஞ்சு கேஸ் ஆறு கேஸ்லாம் அப்படி பார்க்குறோம். சில வாரங்களில் பத்து கேஸும் கூட பார்க்குறோம். என்னென்னா அவன் வந்து ஒரு ட்ரக் அடிக்ட்டுன்னே தெரிஞ்சு அது ஒரு பெரிய விஷயம் இல்லை சார், அவனை நான் மாற்றிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஏமாத்துறாங்க.
ஒரு பெண் வந்து தான் விரும்பக்கூடிய ஒருத்தரை வந்து நல்லவர்னு நினச்சிருது. ஆனால் அவர் வந்து ஒரு ட்ரக் அடிக்ட். அதுக்கு இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவருடைய எத்தனையோ கேரக்டர் நல்லதாக இருக்குது சார், ஒரு ட்ரக் விஷயம் தானே, தவறு இல்லை, நான் திருத்திக்கிறேன்னு சொல்லி பெற்றோர்களுடைய அனுபவம் வாய்ந்த சொற்களை வந்து தட்டி விட்டுட்டு வேணான்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணிட்டு அதனுடைய வேதனையால் அவங்க டார்ச்சர் பண்ணுறதை தாங்க முடியாமல் கடைசியில் வந்து எனக்கு வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சேன்னு சொல்லி புலம்பக்கூடியவங்களை நாங்கள் பார்க்குறோம். இது ஆணுக்கு மட்டுமல்ல, பெண்ணும் அப்படிதான். அதே மாதிரி சில ஆண்கள் வந்து ஒரு பெண்ணினுடைய அடிக்கடி கோபம், அடிக்கடி தற்கொலை செஞ்சுவன்னு சொல்லி மிரட்டக்கூடியது, அல்லது எனக்கு வந்து இப்படித்தான் இருக்குன்னு சொல்லி கண்டிஷன் போடக்கூடிய ஒரு பெண்ணை புரிந்து கொள்ளாமல் இவங்ககிட்ட இன்பமாக பேசுகிறாங்கன்னு சொல்லி நினச்சிட்டு அந்த பெண்ணை திருமணம் செஞ்சுட்டு கடைசியில் வந்து எனக்கு வாழ்க்கை சரியில்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் நாங்கள் பார்க்குறோம். அப்போ இதில் ஆண் பெண் அப்படிங்கிறத தாண்டி ஆண்களுடைய தன்மை, பெண்களுடைய தன்மை, அதில் வந்து எது தவறானது எது சரியானதுங்கிறத உளவியல் ரீதியாக பகுப்பாய்வு செய்யறதுக்கு தான் பிரைடல் இன்டெலிஜென்சின்னு கிரியேட் பண்ணணும். அதே மாதிரி ஒவ்வொருத்தருடைய கேரக்டருமே வந்து பார்த்திங்கன்னா தற்சமயம் நிகழ்வதல்ல. பெரும்பாலும் இன்றைய அறிவியல் உளவியல் என்ன சொல்லுதுன்னா, எபிஜெனட்டிக் ஃபேக்டர்னு சொல்லக்கூடிய சுற்றுப்புற சூழலால் ஒருத்தருடைய குணாதிசயமும் நடத்தையும் செயலும் பெ எல்லாமே மாறும். அதே மாதிரி அவங்களுடைய பாரம்பரிய இயல்புனாலே மாறும். அப்போ பாரம்பரிய இயல்புகள் அந்த மாதிரியான போதைக்கு அடிமையாகக்கூடியவர்களாக இருந்தாலோ அல்லது பேச்சின்பத்தில் மட்டும் இருந்து கொண்டு உழைப்பு வெறுக்கக்கூடியவர்களாக இருந்தாலோ இதுவும் தொடர்வதற்கு வாய்ப்புண்டு. அதனால் வந்து திருமணத்துக்கு முன் உளவியல் ஆலோசனை, திருமணத்துக்கு பின் உளவியல் ஆலோசனை வாழ்க்கையை சிறப்பாக்குங்கிறது தான் முக்கியம். அதனால் வந்து ஒருத்தருடைய குணத்தை வந்து எப்படி ஜட்ஜ் பண்ணு சொல்லி அந்த காலத்தில் சில மெத்தடாலஜி மெத்தடாலஜி ஃபாலோ பண்ணியிருந்தாங்க. அது என்னென்னா பல முறை அவங்க வீட்டை பற்றியான விசாரணைகளை உட்படுத்துவது, இந்த மாதிரிலாம் இருந்தது. பட் இதெல்லாம் பழைய கால மெத்தேடு அப்படின்னு சொல்லி வெறுத்துட்டு போய் நான் செலக்ட் பண்ணிக்குவேன், நான் படித்தவங்க, எனக்கு தெரியாதா, நான் இவ்வளோ தூரம் ஒன்றரை லட்சம் சம்பளம் வாங்குறமல்ல, இவ்வளோ தூரம் சம்பளம் வாங்குற அளவுக்கு இருக்கிறவங்க ஒரு ஆணை செலக்ட் பண்ண தெரியாதான்னு சொல்லி வீழ்ந்த பெண்களும் இருக்காங்க. அதே மாதிரி வீழ்ந்த ஆண்களும் இருக்காங்க. இந்த ரெண்டு பேர்த்துடைய பாதிப்பு வந்து பெற்றோர்களை பாதிப்பது அதிகமாக இருக்குங்கிறத தான் இந்த விழிப்புணர்வை நான் உங்களுக்கு வெளிப்படுத்துகிறோம்.
அதனால தான் வந்து அந்த காலத்தில் சொன்னாங்க ஒரு ஃபேமிலி ஹெரிடிட்டரி அப்படின்னு. ஒரு குடும்பத்தில் வந்து குடிப்பழக்கமோ அல்லது குடியை கெடுக்கிற பழக்கமோ ட்ரக்கு பழக்கமோ அல்லது வந்து டெஸ்ட்ராய் பண்ணக்கூடிய பழக்கமோ இருந்ததுன்னா அந்த ஃபேமிலியில் வளரக்கூடியதுக்கு இதெல்லாம் இல்லாமல் ஒரு புதிய பழக்கம் வரும் நம்ம நினைக்கிறது நம்மளுடைய அறிவியல் குறைபாடு. பல பேருடைய வாழ்க்கையில் இந்த மாதிரி நடக்குது. அனுதாபத்துக்காக கல்யாணம் பண்ணக்கூடிய ஆண்கள் வந்து பல பெண்களால் பாதிக்கப்படுறாங்க. அதே மாதிரி ஆசை அன்புங்கிற மேரில் வந்து கல்யாணம் பண்ணக்கூடிய பெண்களும் பல வகையில் வந்து பாதிக்கப்படுறாங்க. அப்போ ரெண்டு பேர்த்துடைய அசம்ஷனும் அறிவியல் பூர்வமாக இல்லை, ஆசை பூர்வமாக இருக்குது. அவங்க நல்லா பேசுகிறாங்க, நல்லா கவனிச்சுக்கிறாங்கிற ஒரு பத்து நிமிஷம் இணைப்பை வைத்து அவங்களுடைய என்டையர் வாழ்க்கையை கணக்கிடுறாங்க. அது தப்பு. ரேண்டம் சாம்பிளிங் வந்து cannot be give the full result. இது வந்து ஒன்லி மெட்டீரியலிஸ்டிக் லைஃப்க்கு தான் கரெக்டே தவிர
ஒரே ஒரு குணதிசயத்தை வைத்துக்கொண்டு அது அசம்ஷன் பண்ணுறது மேரேஜ் லைஃபுக்கும் சரியானதல்ல. அதே மாதிரி மன வாழ்க்கைன்னு சொல்லக்கூடிய வாழ்வியல் ரீதியான மகிழ்ச்சிக்கும் மனதுக்கும் அது சாத்தியமில்லை. அது நல்ல ஒரு விளைவை கொடுக்காது. அதாவது சிம்பிளாக சொல்லப்போனால் மேரேஜுக்கும் அது சரியானதல்ல, மேரேஜ் லைஃபுக்கும் சரியானதல்ல.
நம்மளுடைய மென்டல் லைஃப்க்கு இது கரெக்ட் கிடையாது.
ஒரு பாம்பு, மலைப்பாம்பு ஒரு லேடி வளர்த்தது. அந்த மலைப்பாம்பு வந்து நேராக அது கூட படுக்குது. இதை வந்து அவங்க பார்த்துட்டு கான்டெம்பரரி சைக்காலஜிஸ்ட்னு இருப்பாங்க. அதாவது மனிதனை தவிர மற்ற மிருக உணர்வுகளை வந்து சைக் டயக்னோசிஸ் பண்ணி கண்டுபிடிக்கிறவங்க பேர் கான்டெம்பரரி சைக்காலஜின்னு சொல்லுவோம். அவங்ககிட்ட போய் இந்த அம்மா கேட்குது, இந்த இந்த மலைப்பாம்பு வந்து டெய்லி என்னை வந்து இப்படி நேராக படுத்து பார்க்குது அப்படின்னு சொன்னோன்னா அவர் சொல்கிறாரு, அம்மா உன்னை அளந்து பார்க்குது, நீ வயிற்றுக்குள்ளே போவியான்னு பார்க்குது அப்படின்னு சொல்கிறாரு. அந்த அம்மா அது எப்படி சார் நான் வளர்த்துற பாம்பு என்னை விட்டு இப்படி செய்யுமான்னு சொல்லிட்டு அதை கேட்கல. பத்து இருபது நாள் கழித்து பார்த்தோம்னா அந்த பாம்பு பாதி முழுங்கி இவங்க உடம்ப அப்படியே டேமேஜ் பண்ணி அப்படி சாக வச்சிருச்சு. நாங்கள் சமீபத்தில் வந்து ஒரு ட்ராவலிங் பண்ணையில் வந்து ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் கூட ட்ராவல் பண்ணோம். அப்போ அவங்ககிட்ட கேட்டோம், இந்த மலைப்பாம்பு நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு சொல்லி. பார்த்துருக்கோம் சார், அது வாட்டில் போயிட்டுருக்கோம், லேசாக ஒரு டிஸ்டர்ப் பண்ணிட்டுனா அது ஒன்றும் சேராது, நேராக வந்து சர்னு ஒரு ரவுண்ட் அடிச்சிடும். நம்மளை ஒரு ரவுண்ட் அடிச்சதுன்னா நம்மளை சுற்றி அப்படியே சட சடன்னு சுற்றிடும், ஒரு அமுத்து அமுத்து அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, சீத்துன்னு அதோட முடிஞ்சிடும். அதுதான் அதோடைய கேரக்டர். அப்போ ஒரு மிருகத்துடைய கேரக்டர் எப்படியோ அதே மாதிரி தான் மனித விலங்குனுடைய கேரக்டரும் இருக்குது. அப்போ நம்ம வந்து நம்மளுடைய பார்வையில் ஒரு முகமூடியை பார்த்துருக்கோம். அந்த முகமூடி வந்து கிளியறப்பதான் நமக்கு தெரியுது. அதனால தான் பர்சனாங்கிற வேர்டு இருக்குது. பர்சனானா முகமூடின்னு அர்த்தம், பர்சனாலிட்டினா முகமூடி வச்சிருக்கிற ஒரு விஷயம்னு அர்த்தம். அந்த பர்சனாலிட்டி டெவலப் பண்ணுறதுன்னா என்ன அர்த்தம்னா அந்த முகமூடியை கிழிச்சு விட்டுறது. நமக்கு வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய நிகழ்வுகளுக்கு காரணம் இதுதான். சைனாவில் வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் ஓனர்கிட்ட வந்து இன்டர்வியூ பண்ணுறாங்க டிவியில், உங்களுடைய வெற்றிக்கு காரணம் என்னன்னு சொல்லிட்டு. எங்கள் ஹஸ்பண்டு தான் இருக்குது. உன் ஹஸ்பண்டு தான் இல்லையாம்மா ஓடி போயிட்டான்னு உலகத்துக்கே தெரியும்னு சொன்னோன்னே, அவன் நீ ஒன்றுக்குமே ஆகாதுன்னு ஓடி போயிட்டான், அதனால தான் நான் இவ்வளோ பெரிய ஓனரானு சொல்லிருக்கு. அதாவது மன இன்பம், உடல் இன்பம், பேச்சின்பம், தடவுள் இன்பம், தழுவல் இன்பம், இதை விட ஒரு மிகப்பெரிய போதை என்னன்னா வளர்ச்சி இன்பம்.
நாம் எவ்வளோ தூரம் வளர்கிறோமோ அது மிகப்பெரிய போதை. நாங்கள் சமீபத்தில் ஒரு இசையமைப்பாளரோட பேசிகிட்டு இருந்தோம். அவர் சொன்னார், ரஜினிகாந்துக்கு இவ்வளவு சொத்து இருக்குது, ஆனால் அந்த சொத்தில் அவர் திருப்தி ஆகலை அப்படின்னா அதற்கு காரணம் என்னன்னா அவர் பட்ட அவமானங்கள். அந்த அவமானங்களுடைய அடுத்த கட்ட முயற்சி தான் தொடர்ந்து எனக்கு பத்துலிங்கிற உணர்வு உருவாக்கி இருக்குது அப்படிங்கிறத நாங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணணும். இப்போ நாங்கள் ஏன் இந்த இந்த துறையில் வந்து இவ்வளோ தூரம் பண்ணிகிட்டு இருக்கோம்னா, நாங்கள் பார்த்த உலகம் வேறு, அந்த உலகத்தில் இருக்கிறது வேறு, உலகம் சொல்லி கொடுக்கறது வேறு. அப்போ தான் வந்து முதல் முதலாக நாங்கள் கண்டுபிடிச்சோம், வாழ்க்கைக்குன்னு ஒரு கிளினிக் இல்லையே. நாங்கள் அதை உணர்ந்து தான் world first clinic for life, கண்ணுக்கு மூக்குக்கு வாய்க்கு எல்லாத்துக்கும் இருக்குது. லைஃப்க்குன்னு கிளினிக் ஸ்டார்ட் பண்ணது நாங்கள் தான். மற்றவங்கள் செய்ய முடியாத ஒரு விஷயம், மற்றவங்கள் மற்றவர்கள் செய்யறதுல வந்து இவ்வளவு பிரச்சனை இருக்குதுங்கிறத ஒரு பகுப்பாய்வு. இதுதான் எங்களை நாங்கள் உருவாக்குறதுக்கு காரணமாக இருந்தது. எங்களோடு சேர்ந்து இத்தனை பேர் ஒர்க் பண்ணுறாங்கன்னா அதுக்கு ஒரே காரணம் எங்களுடைய உண்மையான நோக்கம். நாங்கள் வந்து ஒவ்வொரு முறையும் உன்னுடைய அந்த எப்படி வந்து ஒரு மனிதனுக்கு வந்து கர்ப்பப்பை இருக்குதோ, ஒரு பெண்ணுக்கு கர்ப்பப்பை இருக்கிற மாதிரி ஒரு பெண்ணுக்கு வந்து கருத்துப்பை இருக்கும். அந்த கருத்துப்பையில் நிறைய கருத்துக்களையும் கனவுகளையும் எதிர்பார்ப்பையும் சேமித்து வச்சுருப்போம், அல்லது என்ஜாய் பண்ணி வச்சுருப்போம். இந்த என்ஜாய் பண்ணினது மறுசுழற்சி அடிப்படையில் நினைவாக வரும், அல்லது எதிர்த்து நம்ம நடந்த விஷயம் மற்றவங்க நம்மளை எதிர்த்தது மறுசுழற்சி அடிப்படையில் நினைவாக வரும். இந்த நினைவு தான் நமக்கு நோயை உண்டாக்கும். இந்த நினைவிலிருந்து வெளியில் வர்றதுக்கு தான் ஒவ்வொரு மனிதனுமே வந்து மூன்று மாதங்களிலிருந்து அந்த நினைவினுடைய தீவிரத்தன்மை, அவங்களுடைய ஒத்துழைப்பு பொறுத்து வந்து ஒரு மனிதனுடைய நினைவை மாற்றி அமைக்கிறதுக்கு, அறிவை புதுப்பிக்கிறதுக்கு மூன்று ஆண்டுகள் தேவைங்கிறத நாங்கள் கண்டுபிடிச்சோம். பன்னிரெண்டு லெவல் இருக்குது. அதுதான் எங்களுடைய எம்எஸ்கே உளவியல் கோட்பாடு. அறிவை மாற்ற ஆயிரம் நாட்கள். அதாவது ஒவ்வொரு பெண்ணும் ஒவ்வொரு ஆணும் கல்யாண வாழ்க்கையை பற்றி அவ்வளவு கனவு காகிதங்களையும் கனவு கற்பனைகளையும் கனவு காட்சிகளையும் தன்னுடைய மனசில் வந்து சேமிச்சு சேமிச்சு வச்சுருப்பாங்க. அதை அப்பப்போ எடுத்து எடுத்து பார்த்துருப்பாங்க. கனவு ரீதியானது. அதே மாதிரி நினைவு ரீதியானது அவங்க போனது, வந்தது, சாப்பிட்டது, பேசுனது, இதெல்லாமே மனசில் ரெக்கார்ட் ஆகிருக்கும். மூணாவது, அவங்க இப்படியெல்லாம் பண்ணி ஆப்போசிட்டாக இப்போ நடந்துக்கிறாங்களேங்கிறது வந்து புது புது ஃப்ளாபியா, புது புது நெட்ஒர்க்காக, புது புது சாஃப்ட்வேரை நம்மகிட்ட அப்லோட் ஆகிட்டே இருக்கும், அப்லோட் ஆகிட்டே இருக்கும். அப்போ இந்த மூணுக்குமே வந்து அதுவும் வேஸ்ட்டாக போச்சு, இதுவும் வேஸ்ட்டாக போச்சு, இதுவும் வேஸ்ட்டாக போச்சு. அப்போ நானே வேஸ்ட் தான். இது காரணம் என்ன? அவங்க மோசம், இல்லைன்னா நான் மோசம். ஒன்று I am not okay, இன்னொன்று is not okay, இன்னொன்று நம்மை சேர்ந்தவர்கள் யாருமே not okay, they are not okay.
இப்படிங்கிற மன ஒரு முடிவுக்கு தான் நம்ம வருவோம். உடம்புல ரத்தம் வந்து செத்து போச்சுன்னா சீல் பசுன்னு சொல்லுவோம் இல்லையா? அதை வந்து வரவே கூடாதுன்னு நினச்சா என்ன ஆயிரும்? இல்லை இல்லை வராமே இருக்கக்கூடாதுன்னா போய் சேர்ந்துருவோம், உள்ளுக்குள்ளே இருக்கோம் இல்லையா? அப்போ உள்ளே வர்றது, உள்ளேருந்து வெளியே வர்றது நல்லதா கெட்டதா அப்படின்னா நல்லது. ஆனால் கெட்டதுன்னு நினச்சோம்னா அது வந்து நோய்க்கு நல்லது, நோயாளிக்கு கெட்டது. அதிகமாக உணர்ச்சி வசப்படக்கூடிய அத்தனை பேருமே வந்து உணர்ச்சிக்காக தான் வாழ்வாங்களே தவிர உணர்தலுக்காக வாழ மாட்டாங்க. அவங்க நினச்சது நடக்கணும் அப்படிங்கிற ஒரே தீவிரத்தன்மையில் தான் இருப்பாங்களே தவிர மற்றவங்களுடைய கம்ஃபர்டபுள் ஜோனு டிஸ்கம்ஃபர்ட்டை அவங்க யோசிக்க தெரியாது, யோசிக்க முடியாது, யோசிக்க விரும்ப மாட்டாங்க. எல்லாத்துக்கும் தெரியும் அப்படிங்கிறது வந்து தகவல் தான். ஆனால் பிரச்சனைக்குள்ளே சிக்கிட்டோம்னா அதில் வந்து தெரியும்னு சொல்ல முடியாது. அது தொடர்ந்து வந்து பின்னோக்கி ஓடிட்டு தான் இருக்கும். இப்போ உன்னுடைய பயணம், அதாவது பாதிக்கப்பட்டவருடைய பயணம், அது உடல் சார்ந்த நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கலாம், குடும்பம் சார்ந்த இழப்புனால் பாதிக்கப்பட்டிருக்கலாம், அல்லது வியாபாரத்தில் இழப்புனால் ஏற்பட்ட பாதிப்பாக இருக்கலாம், அல்லது நட்பு, காதல், அன்பு, திருமணம் இவற்றில் ஏற்பட்ட பாதிப்பாக இருக்கலாம். இந்த பாதிப்புகள் எல்லாமே பின்னோக்கி தான் போயிட்டுருக்கும். பழைய பழைய தகவலத்தை வெளியெடுத்துட்டு வரும். புதிய வாழ்க்கைக்கான எந்த விஷயத்தையும் ஏற்றுட்டு வராது.
ஒரு பாதிப்பு அடைவதற்கு முன்னாடி ஒருத்தருடைய மன அறிவு பாதை, கற்பனை பாதை, அல்லது வந்து இவங்களா வந்து அனுமானிச்சது எல்லாமே வந்து இன்பத்தை நோக்கியே போயிட்டுருக்கும். அதனால தான் காதலர்கிட்ட வந்து கல்யாணத்தை பற்றி அதனுடைய தேவை, அதனுடைய வழிமுறைகளை பற்றி சொன்னால் எல்லாம் எனக்கு தெரியுன்றுவாங்க. இந்த காதல் பட்டவங்க கூட வந்து ஈஸியாக அதிலிருந்து வித்ட்ராவல் ஆக மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு கற்பனையான பாதை மட்டுமே விரிஞ்சு போயிட்டே இருக்கும். கற்பனையான பாதைகளை பற்றி பேசக்கூடியவர்கள் மட்டுமே ஃப்ரெண்ட்ஷிப்பாக வச்சுக்குவாங்க. அந்த காதலிப்பவரும் காதலர்களும் ரெண்டு பேருமே சேர்ந்து, அதாவது காதலிப்பவர் அல்லது காதலி, இவர் ரெண்டு பேருமே சேர்ந்து இன்பத்தை மட்டுமே கற்பனை பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்க கொஞ்ச நேரம் இருக்கிற நேரத்தில் நிறைய இன்பத்தை பற்றியே பேசிகிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களுடைய காதல் அது திருமணத்துக்கு முன்னோ அல்லது திருமணத்துக்கு பின்போ அது பிரச்சனையாகி அதிலிருந்து அவங்க வெளிவர ட்ரை பண்ணையில் அல்லது வெளிவர்றதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படையில் அவங்களுடைய எண்ண பாதை பின்னோக்கி செயல்படும். அதாவது நான் இப்படியெல்லாம் இருந்தேன், இப்படி ஆயிடுச்சு, இப்படிலாம் பண்ணணும்னு நினைக்கவே இல்லைன்னு பின்னாடி போவாங்க. அப்போ இன்பத்துக்கு முன்னாடி போகிறது எவ்வளவு தூரம் போயிருக்காங்களோ அதே அளவு துன்ப முறையில் பின்னாடி போய் தான் தீருவாங்க. இந்த முன்னாடி போகிறதும் பின்னாடி போகிறதும் தான் அவங்களுடைய உடல் ரீதியான சிக்கலை ஏற்படுத்திவிடும். பல பேர் வாழ்க்கையை வெறுத்துருவாங்க. பல பேர் அதிக கோபம், உடல் ரீதியான நோய், தன்னை தானே வெறுத்து கொள்ளுதல், அதுக்கப்புறம் வந்து இப்படியெல்லாம் ஏமாந்துட்டுமோங்கிற சுய வெறுப்பு, அவர்கள் மீது வெறுப்பு ஏற்பட்டிருக்கும். இதுக்கு தான் வந்து திருமண பிரச்சனையிலிருந்து வெளிவருவதற்கு அல்லது இந்த மாதிரி திருமண முரண்பாடுகளிலிருந்து வெளிவருவதற்கு, அல்லது திருமண முரண்பாடுகள் இல்லாமல் வாழ்க்கையை நடத்துவதற்கு உளவியல் ரீதியான மேரேஜ் ஃபிட்னஸ், ஃபேமிலி ஃபிட்னஸ் தெரப்பியை எங்களுடைய M S K life clinic foundation M S K life clinic foundation சிறப்பாக மக்களுக்கு சேவை செய்து வருகிறது என்பதை விழிப்புணர்வாக சொல்கிறோம். இது விளம்பரம் அல்ல.
அதே மாதிரி நம்மளை சொல்லி சுற்றி உள்ளவர்கள் என்ன செய்வாங்கன்னா, நமக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லி அவங்க மேலே கோவப்படுவாங்க. அவங்களுக்கு சார்ந்தவங்க அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லி நம்ம மேலே கோவப்படுவாங்க. மொத்தத்தில் வந்து ரெண்டு பேருடைய குரூப்பும் ரெண்டு பேருக்கு தப்பு தப்பாக சொல்லிகிட்டு இருக்கோம். இப்போ எங்களுடைய எம்எஸ்கே உளவியல் கோட்பாடு என்னென்னா, யார் வந்து எங்கூட இருக்காங்களோ அவர்களை வந்து நடுநிலையில் இருக்க வைக்கிறது தான். அவங்க எந்த வகையிலுமே வந்து உணர்ச்சிகளுக்காகவோ வார்த்தைகளுக்காகவோ கோபத்துக்காகவோ அடிமையாகி வார்த்தைகளை வெளியிடக்கூடாது. இதுதான் எங்களுடைய எம்எஸ்கே உளவியல் கோட்பாடு. நம்ம வந்து நல்லவன் தான், ஆனால் சிங்கத்துக்கு முன்னாடி போய் நின்னா ந சிங்கத்துக்கு வந்து நல்லவன்னு தெரியுமா, அதுக்கு சாப்பாடுன்னு தெரியுமா? அப்போ நமக்கு வந்து நல்லவங்களாக தெரிஞ்சாங்க, நம்மளாம் அசம்ஷன் பண்ணிட்டோம் ஒரு சில சாம்பிளிங்கை வச்சு. நாங்கள் அதனால தான் இந்த மேரேஜ் ஃபிட்னஸ் அப்படிங்கிற ஒரு கோர்ஸை கொண்டு வந்ததுக்கும், மேரேஜ் இன்டெலிஜென்சின்னு கொண்டு வந்ததுக்கும், ப்ரைடல் இன்டெலிஜென்சின்னு கொண்டு வந்ததுக்கு காரணமே இதுதான். பல பெண்களும் சரி ஆண்களும் சரி பழக்கத்தின் அடிப்படையில் அவங்க பேசுகிற வார்த்தைகள் வந்து எப்போவுமே வந்து மகிழ்ச்சிகரமாக இருக்க மாதிரி இருக்குமே தவிர ஆனால் உண்மையில் இருக்காது. ஒன்றை விரும்புறதுக்கு முன்னாடி அது நமக்கு பாசத்துக்கான விருப்பமா இல்லை நம்மளுடைய மகிழ்ச்சியை கொண்டாடுறதுக்கு வந்து புலிக்குட்டியை வளர்த்துற மாதிரி அல்லது வந்து ஒரு ஹார்ம்ஃபுல் அனிமலை வளர்த்துற மாதிரி நம்ம பண்ணை வளர்ப்பு மிருகமாக நினச்சி அது மிருகத்தை அடித்து திங்கக்கூடிய மிருகத்தை வளர்த்திட்டோம்னா அது வந்து நமக்கு வந்து உணவு அப்படின்னு தான் நினைக்குமே தவிர, நம்மளே அது உணவாக தான் பார்க்குமே தவிர நம்ம உணர்வாக பார்க்காது. அதாவது நம்மளுடைய கவலையோ நம்மளுடைய துன்பத்தையோ மற்றவர்கள் புரிந்து கொள்ள மாட்டாங்க. மற்றவங்க சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை, அவங்க நல்லா பேசுகிறாங்க, நல்லா கவனிச்சுக்கிறாங்கிற ஒரு பத்து நிமிஷம் இணைப்பை வைத்து அவங்களுடைய என்டையர் வாழ்க்கையை கணக்கிடுறாங்க. அது தப்பு.
msk life clinic foundation, இது வாழ்வியல் மேம்பாட்டு நிறுவனம்.